அதிமுக திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசனை கைது செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த சுரேஷ் குப்தா அவர்களை ஜாதியின் பெயரை சொல்லி திட்டிய திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக செயலாளர் ஸ்ரீனிவாசனை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வலியுறுத்தியும், எதிரியிடம் கையூட்டும் பெற்றுக்கொண்டு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமல் காலதாமதம் செய்த திருச்சி தில்லை நகர் சரக காவல் உதவி ஆணையர் தங்க பாண்டியனை இடமாற்றம் செய்ய வலியுறுத்தியும் இன்று திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தின் முன்பு அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் ஜே சீனிவாசனை கண்டிக்கின்றோம். அதிமுக சீனிவாசனை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அதிமுகவை கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டத்தில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்கள் கலந்து கொண்டார்கள்.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வஞ்சிக்காதே. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வஞ்சிக்காதே. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். மாநகர் மாவட்ட செயலாளர் சீனிவாசனை எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய், கைது செய். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். உதவி ஆணையர் தங்க பாண்டியனை கண்டிக்கின்றோம். உதவி ஆணையர் தங்க பாண்டியனை கண்டிக்கின்றோம். தமிழக அரசு காவல்துறையே, தமிழக அரசு காவல்துறையே, வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை வஞ்சிக்காதே.